இருக்கும் சிஸ்டர். அப்படியா? ஏன் மூணு நீங்கனாலும் வரலாம்ல. மூணு மூணு மேல வாங்க. நான் மீட் போடுறேன், நீங்க பேசுங்க வாங்க. ஒரு பத்து நிமிஷம் வாங்க. வீட்டுக்குள்ளேயே மூணு இருக்கு, அது வர மாட்டேங்குது. மோர் குழம்பு நல்லா இருக்கும். எங்க அம்மா வைப்பாங்க, ஆனா நான் சாப்பிட்டது இல்ல. காசு நிறைய இருக்கும்போது டவர் நிறைய வாங்கி வச்சுக்கணும். ஆமா, காசு இருந்தா அம்மா அப்பாவை வாங்க முடியாத மாதிரி டவரையும் வாங்க முடியாது. நீ எல்லாம் வாங்கணும்னு கற்பனை பண்ணிடாத. பேராண்டி, ஐயா பேராண்டி, அருணு, மம்மி போடா எருமை. எப்ப நீ கீழே இறங்குனியோ ஒரு புண்ணாக்கும் வர மாட்டேங்குது.
ஹலோ.
இந்த புள்ள யாரு புதுசா இருக்கு? காய் தங்க ஆட்டு பிரியாணிய போட்டு விடலாமா? இது யாரு? நான் பெத்தது புளிமுட்டை. அது இருக்குதா? வாய்ஸவே காக்கணுமே. ஆச்சி யாரு?
இங்க தான் இருக்கேன்.
இதா?
இங்க தான் இருக்கேன், இங்க தான் இருக்கேன்.
காயுமா, அம்மாவை பாரு, நான் எவ்வளவு அழகா இருக்கேன்னு பாரு. இது யாருன்னு தெரியுதா? இதுதான் என்ற புருஷன். என்னை விட்டுட்டு போயிட்டாரு.
நம்ம நிலா அக்காவா? ஆமா, நிலா அக்காவே தான். அம்மா நான் போய் கூட்டிட்டு வரவா அப்பாவ? வேணாமா. ஏம்மா அப்படி சொல்றீங்க? அவர் அங்கேயாச்சும் நிம்மதியா இருக்கட்டும், எங்க அம்மா தொல்லை இல்லாம.
முகமது இப்ராஹிம் என்ன பண்றீங்க?
என்னது? புளி மூட்டை இல்ல தேவதை அப்படின்னு சொல்ல எனக்கு மெஜேஸ் வருது. இத பார்த்தா. ப்பு. பன்னெண்டு வியூஸு.
என்ன அம்மா அதிசயமா இன்னைக்கு அக்கா வந்திருக்காங்க. சரியில்லையே. அக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதனால வந்திருக்கேன்.
அப்படி என்னவா இருக்கும்? ஆ என் செல்ல மகளே! புஷ்பா செல்லம்.
புஷ்பா. ஹாய் புஷ்பா.
செல்ல இந்த சும்மா இருங்க. என் பேரன் எங்க இப்ப? அருணு எங்கேயா போன? கருவா பயலே வாடா.
இபு ஏன் சிரிக்கிறீங்க?
ஏன்னா நீ மேல ஏறவும் பத்து பேரு காமிச்சிச்சு. எதுக்கு சிரிக்குது?
ஓ! அதுக்கு சிரிக்கிறீங்களா?
தெரியல. நான் சும்மா சொன்னேன் தாயி. அது எதுக்கு சிரிக்குதோ? என்னைய கோர்த்து விட்டுறாத. அங்க பாரு.
சந்தோஷமா இருக்கீங்க இல்ல? ஒரு வேள மாமா ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறாரோன்னு சொல்ட்டார். மாமா ரெண்டாவது கல்யாணம் பண்ணா நான் சந்தோஷமா இருப்பேனா? பிச்சு புடுவேன் உங்கள.
<laughs>